Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 2025 நவம்பர் மாதம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் ராஷ்மிகா நடிப்பில் ரிலீஸ் ஆகும் த கேர்ள் ஃப்ரெண்ட் மூவி. இந்த படத்தில் ராஷ்மிகா, தீக்ஷித், ராவ் ரமேஷ் இன்னும் பலர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படம் நவம்பர் 7ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து அதர்ஸ் மூவி. இந்த படத்தில் ஆதித்யா, கௌரி கிசான், முனிஷ்காந்த் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் நவம்பர் 7ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து பரிசு மூவி. இந்த படத்துல ஜான்விகா, ஆடுகளம் நரேன், சென்ட்ராயன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் நவம்பர் 7ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து அறிவான் மூவி. இந்த படத்துல ஆனந்த்நாக், ஜனனி, கௌரி சங்கர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் நவம்பர் 7ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து வட்டக்கானல் மூவி. இந்த படத்துல துருவன், RK Suresh, Meenakshi இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் நவம்பர் 7ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் டிராமா மூவி. அடுத்து அரவமலை மூவி. இந்த படத்துல கிசான் தாஸ், சிவாத்மிகா, VTV Ganesh இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் நவம்பர் 7ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி. அடுத்து நவம்பர் மாதம் செகண்ட் வீக்ல துல்கர் சல்மான் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் காந்தா மூவி. இந்த படத்துல துல்கர் சல்மான், சமுத்திரக்கனி, ராணா ரகுபதி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் நவம்பர் 14ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பீரியாடிக் கலந்த ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து நவம்பர் மாதம் தேர்ட் வீக்ல 2L movie. இந்த படத்துல குசி, ரகுவரதன், ரோஷினி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் நவம்பர் 21ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து சிசு ரோட் டு ரிவெஞ்ச் என்கிற ஹாலிவுட் மூவியும் நவம்பர் 21ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. அடுத்து நவம்பர் மாதம் ஃபோர்த் வீக்ல தனுஷ் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் தேரே இஸ்க் மே மூவி. இந்த படத்துல தனுஷ் மற்றும் கிருத்தி சனன் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு AR Rahman music போட்டிருக்காரு. இந்த படம் நவம்பர் 28ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து சூட்டோபியா என்கிற அனிமேஷன் மூவியும் நவம்பர் 28ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. நாம பார்த்த இந்த படங்கள் தான் நவம்பர் மாதம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.